நடந்துகிட்டு இருக்கு. அந்த சதியை முறியடிக்கிறதுக்காக அந்த 8200 பேர்ல எவ்வளவு ஓட்டு உங்களுக்கு வரும்? கண்டிப்பா நன்றி உணர்வோட இருப்பாங்க. இந்த 8200 பேருக்கும் குறைஞ்ச எல்லாம் இருப்பாங்க. அதோட எங்க எங்க நாங்க இருக்கிறோம், எங்களுடைய ஓட்டெல்லாம் எவ்வளவு? அதனால ஐடிஐ வேலைக்கு உள்ள வர்ற மின்வாரியத்துக்குள்ள வர்ற அந்த சலுகைகளை அந்த அடிக்கிறதுக்கு எங்க பொதுச் செயலாளர் கண்டிப்பா போராட்டத்துக்கும் இங்க கிளம்புறங்க அத்தனை பேரும் தயாரா இருக்கிறோம். இவங்க இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா இவங்க இந்த போராட்டத்தை பார்த்துட்டு இன்னும் ஒரு 5000 பேர் 10,000 பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி போராட்டத்தை வந்து அறிவிச்சா மட்டும்தான் இந்த 8200 பேரை, இது சாதாரண பிரச்சனையா நினைக்காத. எப்பயும் போல ஏதோ போராட்டம் நடத்துவாங்க, மறுபடியும் 4 மாசம் இதுவே முடியும். அந்த நிலைமையில இருக்கு. எல்லாத்துக்கும் சூழ்நிலை கணிஞ்சு வந்திருக்கு. இந்த டைம்ல தான் மற்ற யூனியன் விடுபட்ட கான்ட்ராக்ட் லேபர் என்னப்பா 1991 கான்ட்ராக்ட் லேபர் காலேஜ் கமிஷன் அமைச்சாங்க. இப்ப விடுபட்ட கான்ட்ராக்ட் லேபர்னு சொல்றோம் 25 வயசு. அது காலேஜ் கமிஷன் வந்து 35 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மாவே பிறந்திருக்க மாட்டாங்க. அதனால இந்த 8000 பேர் எடுக்கிறதுக்கு உண்டான முழு முயற்சியை நாங்க பண்றோம். கண்டிப்பா எங்க பொதுச் செயலாளர் செய்வார். இந்த போராட்டத்தை கலந்துட்டு வரணும். அதனால இங்க தமிழகத்துல விடியல் அரசு நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு ஒளிர்கிறது சொல்றாங்க. எங்களை வந்து உங்களை ஒளிர வைப்போம், தமிழ்நாட்டை ஒளிர வைப்போம், தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் கிடைக்கும், மின்வாரியத்துக்கு விடிவு காலம் கிடைக்கும், அனைவருக்கும் விடிவு நடத்தும் கவன ஈர்ப்பு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் இறுதிக்குள்ளாகவோ இல்லை நாளைக்கு 2 தினங்களுக்குள்ளாகவோ இந்த சம்பந்தமான கோப்பு வந்து சென்னை போராட்டங்களையும் சந்திக்க நாங்கள் தயாரா இருக்கிறோம். எங்களுடைய ரத்தம் சிந்தவும் தயாரா இருக்கிறோம். நாம அந்த மாதிரி போராட்டம்.
BIS off, safety off, SMSFB off, அவங்க எப்படி சொல்லுவோம்? ஒரு மீட்டர் சர்வீஸ் கொடுத்து வைக்கிறோம், சர்வீஸ் கொடுக்கறதுக்கு மீட்டர் கொடுக்குறோம். என்னதான் சர்வீஸ் வச்சு மீட்டருக்கு என்ன கொண்டு போய் சர்வீஸ் இடத்துல வச்சுட்டு அதை போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணாதான் சர்வீஸ் நம்பரை இங்கே அசைன் ஆகும். இவ்வளவு டெவலப் ஆன பிறகு ஒன்று மச்சான் இவன் ஒரு 10 வருஷமா வேலை எழுதணும், 20 வருஷமா வேலை எழுதணும். அதனால தொழில்நுட்பம் சார்ந்த ஐடி படித்தவர்களை வந்து வேலைக்கு எடுத்தா மட்டும்தான் இந்த மின் வாரியத்தை இனிவரும் காலங்களில் காப்பாற்ற முடியும். பொறுத்தவங்கன்னா ஒரு 10 வருஷத்துல என் நாட்டுக்கு ஒரு ஐடி படிச்சிருக்காங்க ஜீகிட்ட ஐடி படித்த பையன் ஒரு நாலு பேர் வேலை செஞ்சுக்கிறாங்க. பிரச்சனை இல்லை. இவன் என்ன போறான் போறான் மரம் வெட்டுறான், கால் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லெவல் வந்து நிர்வாகத்துக்கும் தலைமை நிர்வாகத்துக்கும் வந்து தெரியுது. ஆனா வேறு பக்கம் ரெண்டு நெருக்குதல் உங்களுக்கு அதிகமா இருக்கு.
ஓகே, தமிழ்நாடு ஐடிஐ படித்த வேலை வேண்டுவோர் ஐக்கிய சங்கத்தின் சார்பிலே இன்றைக்கு ஆயிரக்கணக்கிலே வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி இன்றைக்கு உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பிரதானமான கோரிக்கை, தமிழ்நாடு மின்சார வாரியத்திலே கள உதவியாளர் பதவிக்கு ஐடிஐ படித்தவர்கள் மட்டுமே தகுதியானவர்கள் என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தும் கூட கடந்த பல ஆண்டுகளாக 52,000த்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்திய காரணத்தினாலே ஐடிஐ படித்தவர்களுடைய வேலை வாய்ப்பு என்பது காணல் நீராக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான அரசு செலவிலே அவர்கள் ஐடிஐ படித்து திறமையும் தகுதியும் இருந்தும் கூட சட்டம் அதற்கு இடம் கொடுத்தும் கூட அதற்கு சட்டத்திற்கு புறம்பான வழிகளிலே தேர்வு செய்யக்கூடிய நிலைமை மின்சார வாரியத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 30,000த்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் மின்சார வாரியத்திலே கள உதவியாளர் பதவியிலே இருந்து கொண்டிருக்கிறது. இதை பூர்த்தி செய்வதற்காக மின்சார வாரியம் ஃபுல் போர்டு மீட்டிங்கை முடிவு செய்து 8,000 கள உதவியாளர்களை அவசரமாக எடுத்தே ஆக வேண்டும். காலியிடம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, மக்கள் சேவை பாதிக்கிறது, மக்களுக்கு பதில் சொல்ல இயலாத ஒரு சூழ்நிலை மின்சார வாரியத்தினால் ஏற்படுகிறது. ஆகவே உடனடியாக எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசிடம் கோரிக்கை விடுத்து அனுமதி வேண்டி கடிதம் அனுப்பியுள்ளார்கள். இந்த கடிதத்தை பரிசீலனை செய்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் விரைவிலேயே அறிவிப்பு செய்வார்கள் என்ற தகவலும் மின்சார வாரிய தலைவராலே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் முதல்வர் அவர்கள் வெளிநாடு சென்று இப்பொழுதுதான் திரும்பி இருக்கிறார். நிச்சயமாக இந்த மின்சார வாரியத்தினுடைய காலி இடங்களை நிரப்புவதற்கு ஐடி படித்தவர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பு வெளியிடுவார் என்ற நம்பிக்கை இருந்தாலும் கூட மேலும் காலதாமதம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்கிற காரணத்தினாலே தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில தான் இந்த உண்ணாவிரதம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இன்னைக்கு மின்சார வாரியத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா கள உதவியாளர் பதவிக்குன்னு சொல்லி மற்ற எல்லா பதவிகளுக்கும் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்பது 33% இடஒதுக்கீடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கள உதவியாளர் பதவிக்கு மட்டும் ஐடி படித்த பெண்களை எடுக்க மாட்டோம் என்று கடந்த ஆட்சியிலே அதற்கான ஒப்புதலை அரசாங்கத்திடம் பெற்றுவிட்டோம் என்று இப்பொழுது தேர்வுக்கான கொள்கை முடிவுகளிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு இடமில்லை, பெண்களுக்கு இடமில்லை என்கிற ஒரு நிலையை மின்சார வாரியம் கடைபிடித்து வருகிறது.
என்னுடைய கேள்வி எல்லாம், ஒரு அரசு துறை நிறுவனத்திலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கோ ஒரு பெண்களுக்கோ முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கவில்லை என்றால் ஒரு தனியார் வந்து அவர்களை எல்லாம் வாழ வைத்து விடுவானா? இந்த நாட்டில் வாழ முடியுமா என்பதுதான் கேள்வி. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இதுல இந்த கொள்கை முரண்பாடு இருக்கிறது. ஏன்னா அரசை பொறுத்தளவுல பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கணும், முன்னுரிமை, அவர்கள் வாழ்க்கையிலே பொருளாதார ரீதியாக உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அரசு. ஆகவே இந்த கொள்கை முரண்பாட்டை அரசு களைய வேண்டும் என்பது கோரிக்கை. அதே போல மின்சார வாரியத்திலே 2900 பேர் எடுப்பதாக ஏற்கனவே அறிவிப்பு செய்யப்பட்டு கொரோனா காலகட்டம் வந்ததுனாலே அந்த இன்று தேர்வுகள்லாம் நடத்த முடியாத சூழ்நிலை. அதன் பிறகு புதிய அரசு பதவியேற்ற பிறகு தன்னுடைய அரசுடைய தேர்வு கொள்கையில சில மாற்றங்களை கொண்டு வந்து அனைத்து தேர்வுகளும் TNPSC மூலமாகத்தான் எடுக்கப்படும் என்று கூறினார்கள். இதன் காரணமாக ஐடிஐ படித்தவர்கள் உள்ளிட்ட அனைத்து ஊழியர்களுக்குமே படித்தவர்கள் பிஇ படிச்சிருக்கலாம், டிப்ளமோ படிச்சிருக்கலாம், பல படித்த இளைஞர்களுடைய வயது வரம்பு என்பது அரசால் நிர்ணயிக்கப்படக்கூடிய அந்த வயது வரம்பு அதனுடைய கடந்து இன்றைக்கு அந்த குறிப்பிட்ட காலத்திலே அவர்கள் எல்லாம் கிடைச்சிருந்துச்சுன்னா, வாய்ப்பு கிடைச்சிருந்தா அவங்க பயன்படுத்திருப்பாங்க. இன்னைக்கு 6-7 ஆண்டு காலம் மின்சார வாரியத்தில் எடுக்கப்படவில்லை. ஆகவே தமிழக அரசு இதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் எக்ஸம்ஷன். ஏற்கனவே 2001 to 2005 அந்த 5 ஆண்டு காலம் மத்திய அரசு ஆட்களை எடுப்பதில்லை, எந்த துறைக்கும் எடுக்க வேணாம்னு சொல்லி ஒரு பேன் பண்ணி இருந்தப்போ 2006 ஆட்சி அமைத்தவுடன் கலைஞர் அவர்கள் அந்த கொள்கையை வயது வரம்பு 5 ஆண்டுகள் தளர்த்தி அந்த காலக்கெடுவை ஈடு செய்யக்கூடிய வகையில எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதே போல இப்பவும் அந்த நிலை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்திக் கொள்கிறோம். ஆகவே மின்சார வாரியம் இன்றைக்கு ஐடி படித்தவர்களை எடுத்தால்தான் சிறந்த முறையில மக்களுக்கு சேவையாற்ற முடியும் என்கிற ஒரு நிலை உணர்ந்து முடிவெடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் விரைவிலேயே இதற்கான அறிவிப்பு வெளியிட்டு பல்லாயிரக்கணக்கான திறமையும் தகுதியும் வாய்ந்த ஐடி படித்தவர்களுடைய குடும்பங்களை வாழ வைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் வந்து மு. சுப்பிரமணியன், HMS உடைய மாநில தலைவர், தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய பொதுச் செயலாளர். நன்றி, வணக்கம்.